எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இந்தியா வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல இந்தியா வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் ட்ரேட் வார் போய்கிட்டே இருக்கு. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் வரை நம்ம மேல போட்டாங்க. இதெல்லாம் எதனாலன்னா, நம்ம வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறோம், ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறோம், அண்ட் then China கிட்ட வந்து நல்ல ஒரு ட்ரேட் ரிலேஷன்ஷிப்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்சு யூஎஸ்ஏ வந்து நம்ம கிட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து டாக்ஸ் போட்டாங்க. சரி, நீ என்னமோ போட்டுட்டு போ அப்படின்னு நம்ம நம்ம பாட்டுல சைனா கூடயோ ரஷ்யா கூடயோ இல்ல பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் கூடயோ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை ஃபார்ம் பண்ணா நம்ம போயிட்டு இருக்கிறோம். பட் இருந்தாலும் ரஷ்யா which means America விடுறாங்களா? இந்த ரஷ்யாவோடும் சைனாவோடும் போறது பிடிக்காம, இல்ல இல்ல நீ வந்து எங்க கூட தான் நீ நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப்பை கோப்ப பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்காக பேசுறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது யூஎஸ்ஏல இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து அவங்க இருக்கிற நெகோசியேட்டர்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க, பெரிய பெரிய அபிஷியல்ஸ். இப்பவும் பாருங்க, நம்ம வந்து அவங்களுக்கு இறங்கி போகல, நம்ம ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்றோம். சரி நீ அங்க வா அப்படின்னு தான் அமெரிக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அவங்க இறங்கி வந்து அமெரிக்காவில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய நெகோசியேட்டர்ஸ், இந்த பேச்சுவார்த்தைகள் நிறைய அபிஷியல்ஸ் எல்லாம் பெரிய பெரிய படிச்சவங்களா இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே நம்ம இந்தியாவில் இருக்கிற டெல்லிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் வரைக்கும் பேசியிருக்கிறாங்க. அதாவது நேற்று ஃபுல்லா வந்து என்டையர் டேவே வந்து அவங்க எல்லாமே இந்த ட்ரேட் ரிலேஷன்ஷிப் பத்தி தான் பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்க என்ன பேசுறாங்கன்னா, நீ ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட வந்து வாங்குற உண்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கிற டாக்ஸை வந்து நீ குறைக்கணும், அதாவது யூஎஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீ வந்து டாக்ஸ் இந்தியாவில் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி டாக்ஸ் தானே, ஓகே குறைச்சிட்டு போய்க்கலாம் அப்படின்னு வந்து இந்தியா ஒரு முடிவு எடுக்கலாம்னு வைங்க. Because நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் அங்க வந்து சேல் பண்றதுக்கு அவங்க டாக்ஸை குறைக்கணும், அதே மாதிரி அவங்களோட ப்ராடக்ட்ஸ் இங்கே சேல் பண்றதுக்கு டாக்ஸை குறைச்சு விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் then அவங்க இன்னொரு செகண்ட் டிமாண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, அங்க இருக்கிற அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் தான் இங்க வந்து எல்லாரும் சேல் பண்ணணும். அங்க இருக்கிற ஆனியன்ஸ் இல்ல பொட்டேட்டோஸ், டொமேட்டோஸ், அதாவது தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து அதை விளைவிக்கிறதுக்கு பயன்படுத்துற எல்லா விதை வகைகள் வரைக்கும் எல்லாமே ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் சீட்ஸ். இப்ப நம்ம ஊர்ல எல்லாருமே இந்த நாட்டு விதை அந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம தமிழ்நாடு ஆகட்டும் மற்ற ஸ்டேட் ஆகட்டும் என்டையர் இந்தியாவிலே வந்துட்டு நம்ம நம்மளுக்கு உண்டான பாரம்பரியமான வகை விதை வகைகள்லாம் யூஸ் பண்றோம். Which means seed type without modification அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம விவசாயிகள் எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு வராங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உங்களுடைய விதைகள் எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, உங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அமெரிக்கன்ஸுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் சீட்ஸை வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, எங்களை வந்து நீங்க இம்போர்ட் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் டிமாண்ட் வைக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டிமாண்ட் கூட ஓகே, நம்ம வந்து அந்த டாக்ஸை குறைக்கிறோம்னா குறைச்சிக்கலாம். பட் இந்த செகண்ட் டிமாண்ட் யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய விவசாயிகளுக்கே வந்து ஆப்படிக்கிற மாதிரி ஒரு டிமாண்டை வந்து அவங்க வைக்கிறாங்க. இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டா இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு டெஃபினட்டா எலெக்ஷன்ல வந்து பெரிய அடி விழும். அதனால டெஃபினட்டா இந்த ஒரு செகண்ட் டிமாண்டை பத்தி அவங்க யோசிப்பாங்க. அண்ட் then third demand என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, நம்ம ரஷ்யா கிட்ட வந்து இந்த ஆயில் அண்ட் then weapons வாங்குறோம்ல, அது சீப் காஸ்ட்டுக்கு வாங்குற ஆயிலும் அந்த ஆயுதங்களையும் வந்து ஃபர்ஸ்ட் நீ ஸ்டாப் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் நீ எங்க கிட்ட தான் டீல் வச்சுக்கணும், எதுக்கு நீ ரஷ்யா கிட்ட போற அவங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நீ என்டையரா கட் பண்ணணும் அப்படின்னு மூணு டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மூணு விஷயம் தான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் கிட்ட நம்ம சைடு இருக்கிற பியூரோக்ராட்ஸ் மோஸ்ட்லி கவர்மெண்ட் வந்து நம்ம அவங்க என்ன பேசுறாங்க அனௌன்ஸ் தான் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி இருக்கிற அந்த அஃபீஷியல்ஸ் கூட கான்வர்சேஷன் கான்வோ பில்ட் பண்றதுக்கு எல்லாமே பெரிய பெரிய ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி இருக்கிற பியூரோக்ராட்ஸ் தான் பேசுவாங்க. ஸோ அங்கிருந்து வந்த டெலிகேட்ஸும் இங்கே இந்தியன் டெலிகேட்ஸும் வந்து ஏழு மணி நேரம் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்த ஒரு மூணு டிமாண்ட் வந்து அமெரிக்கா வச்சுதான் சொல்றாங்க. அந்த அந்த கான்வர்சேஷன் இன்னுமே போய்கிட்டே இருக்கும். நேத்தோட அது முடியல, மேபி இன்னைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகலாம். Because இந்த ஒரு ட்ரேட் டீல் இல்லை இந்த ஒரு டீல் வந்து சைன் பண்ற வரைக்கும் இந்த ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். பட் இந்த மூணு டிமாண்டை வந்து அமெரிக்கா வச்சிருக்கிறதா வந்துட்டு பெரிய பெரிய நியூஸ் பேப்பர்ல, நியூஸ்ல, இன்டர்நேஷனல் நியூஸ்ல எல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு. அண்ட் then இதுல வந்து மோஸ்ட்லி எதை கன்சிடர் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா அமெரிக்கா வந்து ஒரு பவர்ஃபுல் நேஷன், பெரிய பணக்கார கண்ட்ரி, அண்ட் then நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பட் சைனா வந்து அவங்களுமே நிறைய வெப்பன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் then அவங்க வந்து நீ என்ன குளோபல் டாமினன்ஸா இருக்கிறது, நாங்க எங்களுக்கு தான், நாங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு அவங்களே வந்து செல்ஃபா டிக்ளேர் பண்ணிக்கிட்டாங்க. பட் அதே மாதிரி ரஷ்யாவுமே most powerful country, and then ரெண்டு வேர்ல்டு வார பார்த்தது. இப்போ இந்தியா வந்து எந்த ஒரு கண்ட்ரி கூடயும் சேராம நியூட்ரலா போய்கிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பிரச்சனைன்னு வந்திருக்குது, யூஎஸ் கூட வந்து பிரச்சனைன்னு வந்ததுங்காட்டி நம்ம பிரிக்ஸ் கண்ட்ரிஸை வந்து பெரிய லெவல்ல ஃபார்ம் பண்ணுவோம், நல்லா ஸ்ட்ராங்கா ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனா கூட ஒரு பக்கம், ரஷ்யா கூட நம்மளோட ரொம்ப நாள் நண்பனான ரஷ்யா கூடயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஃபார்ம்லாம் போயிட்டு இருக்கிறப்ப இப்ப திடீர்னு வந்து அமெரிக்கா உள்ள குதிச்சிருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நீ என்ன சண்டை எப்படினாலும் இதான் வரணும், அதுக்கு நாங்க இந்த மாதிரி டிமாண்ட்லாம் வைப்போம், நீ என் கூட வரணும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் தலைமையில் இருக்கிற அந்த கவர்மெண்ட்ல இருக்கிற அந்த பியூரோக்ராட்ஸ் எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பட் உங்ககிட்ட கேட்கிற ஒரு கொஸ்டின் என்னன்னா, இந்தியா வந்து யூஎஸ்ஏ கூட போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல ரஷ்யா சைனா கூட போகணும்னு நினைக்கிறீங்களா? Which means BRICS கண்ட்ரிஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஜியோ பாலிடிக்ஸ் இந்த இன்டர்நேஷனல் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. And that's bye from Sathish, be yourself, be motivated. Bye all.